வணக்கம் இப்போ நாம் வந்து சந்தன செடி நடவு போட்டு ஒரு முப்பத்தி ஒம்பது நாள் ஆகிருக்குது இந்த செடிக்கு பக்கத்துலேயே துணை செடியாக வந்து துவர செடி நடவு போட்டிருக்கிறோம் இந்தமாதிரி ஒவ்வொரு சந்தன செடிக்கும் வந்து துவர செடி நடவு போட்டிருக்குறோம் முப்பத்தொம்பது நாளில் பார்த்த பார்த்திங்கன்னா சந்தன செடி வந்து புதுசாக கொழுந்து விட்டுருக்குது பார்க்கலாங்க நீங்கள் புதுசாக கொழுந்து வந்துருக்குது நீங்கள் பார்க்கலாம் அதில் சந்தன செடியில் இங்கே நடவு போட்ட செடிகள்லாம் நடும்போதே கொஞ்சம் செடி உயரமாக இருந்துச்சு இப்போ எல்லா செடியுமே கொழுந்து விட ஆரம்பிச்சிருச்சு சிந்த மாதிரி செடி வந்து ஒவ்வொரு செடிக்கு பக்கத்தில் துணை செடியை நடவு போட்டிருக்கிறோம் வணக்கம் மறுபடியும் உங்கள் ஒரு ஒரு முறை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறது